நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். இது வரைக்கும் நம்ம சனி பயிற்சி, குரு பயிற்சி, வருட பலன், அதாவது குரோதி வருடத்தினுடைய பலன், மாத பலன்கள் பார்த்துட்டுருக்கோம். இப்போது கொஞ்சம் வித்தியாசமாக வாழ்க்கைனா என்ன, ஏன் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 20-30 வயசுக்கு, 20 வயசுக்கு மேலே என்ன, 20 வயசுக்கு உள்ளே இருக்கிறவங்களுக்கு எதுவுமே தெரிய போகிறதில்ல. எஸ்பெஷலி என்றென்றும் எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் ரொம்ப ஷார்ப்பாகவும் ஈடுபாட்டுடனும் இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களே, நண்பர்களே, இப்போ நம்ம முதல்ல பார்க்க போகிறது மேஷராசியில் வரக்கூடியது. மேஷராசியில் பிறந்த நாமும் ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் இந்த ராசியில் பிறந்திருக்கோம். அதுவும் அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த 3 நட்சத்திரத்துக்குள்ளே பிறந்தவர்கள் தான் மேஷராசி. எந்த காரணம், அப்படி காரணம் நம்மளால் தெரிஞ்சிக்க முடியாது, என்ன காரணம்னு நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. ஆனால் நம்ம பிறந்ததுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையை கொஞ்சமாவது மேன்மைப்படுத்திக்கலாம். எப்படி சார் மேன்மைப்படுத்திக்கிறது அப்படின்னா, படித்து மேன்மைப்படுத்திக்கலாம். இல்லை நமக்கு லக்கு ஆண்டவன் கொடுத்தான்னா அதுக்காக மேன்மையாக இருக்கலாம். அல்லது தாய் தந்தையர் சொத்து சேர்த்து வச்சுருந்தாங்க, அந்த சொத்தின் மூலியமாக நம்ம இன்னும் அதை பன்மடங்கு பெருக்கக்கூடியதாக மேன்மைப்படுத்திக்கலாம். இல்லை ஒரு சின்ன பிஸ்னஸ் ஆரம்பித்து அந்த பிஸ்னஸில் நம்மளுடைய உழைப்பை போட்டு, நம்மளுடைய மனத்தை போட்டு அந்த பிஸ்னஸை இம்ப்ரூவ் பண்ணி நம்ம மேன்மைப்படுத்திக்கலாம். இப்படி பல வழிகளில் மேன்மைப்படுத்திக்கலாம். ஆனால் சில வழி நமக்கு தெரியும், சில வழி தெரியாது. என்ன அப்படின்னா, காலங்காலத்தால் எழுந்திருந்தோம்னா நம்மளுக்கு தெரியக்கூடியது சூரியனுடைய ஒளி. சூரியனுடைய ஒளி எவ்வளோதான் 1000 வாட்ஸ் பல்ப் போட்டாலும் அதற்கு பிறகு போட்டாலுமே அது ஓரளவு ஒரு இடத்திற்குள்ளே தான் இருக்குது. நம்ம கிரிக்கெட் மேட்ச் பார்க்குறோம், அந்த இடத்திற்குள்ளே தான் அந்த வெளிச்சம் இருக்க ஒழிய வெளியில் அந்த வெளிச்சம் இல்லை. அந்த மாதிரி உலகம் பூரா இருக்கக்கூடிய வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியது ஒரு பிளானட். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நவ கிரகங்கள் 7 + 2 இந்த பிளானட்டை வச்சு நம்முடைய கட்டங்கள் நகர்த்தப்படுகின்றன. ஆல் ஓவர் the world ஜாதகம் பார்க்காம இருக்கிறதில்ல. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இந்த ஜாதகத்தை கணக்கிடுகிறார்கள், கட்டங்களை துல்லியமாக கணக்கிடுகிறார்கள்.
இது பார்க்கணுமா அப்படின்னா கட்டாயம் நம்ம வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிறதுல அர்த்தம் இல்லையே. ஏன்னா இந்த 2 வருஷம் கழிச்சு நம்ம வீடு வாங்கலாம்னு ஒரு பிளானிங் இருக்குது, வீடு கட்டலாம் அப்படின்னு நினைக்கிறோம். அல்லது ஒரு கார்பரேஷன்லேயோ அல்லது கார்பரேட் கம்பெனிலேயோ அல்லது கவர்மெண்ட்லேயோ நம்ம இருந்தோம்னா, சரி இன்னொரு 5 வருஷத்தில் ஒரு ப்ரமோஷன் வராதா, நெக்ஸ்ட் இயர் ஜூலை ஆகஸ்டில் ஒரு இன்க்ரீஸ் வராதா, இதெல்லாமே மனிதனுடைய எதிர்பார்ப்புகள். இப்படியான எதிர்பார்ப்புகளை நாம் வளர்த்து கொள்ளணும் அப்படின்னா அந்த எதிர்பார்ப்பு நம்முடைய வளர்ச்சிக்காக. அதே மாதிரியான எதிர்பார்ப்பு இப்போது ஒரு லோன், ஒரு இடத்துக்கு வீடு வாங்கணும்னு லோனுக்கு போகிறோம். அந்த லோனுக்கு போகக்கூடிய இடத்துல நோன்னு சொல்லலாம், எஸ்ன்னு சொல்லலாம். நம்மளுடைய தகுதி அடிப்படையில், நம்மளுடைய வருமானத்தினுடைய அடிப்படையில் அந்த லோன் ரிலீஸ் பண்ணலாம். இதெல்லாம் நமக்கு கிடைக்குமா, சாத்தியமா இல்லையா? இதெல்லாம் முன்கூட்டி ஓரளவுக்கு தெரிஞ்சுட்டா நம்ம அதுக்கு ப்ரிப்பேர்டாக இருக்கலாம். சார் என்ன சார் ப்ரிப்பேர்டாக இருக்க முடியும், என்ன தெரிஞ்சுக்க முடியும்? இப்போ வண்டி எடுக்கிறோம், 2 வீலர் எடுக்கிறோம் அல்லது 4 வீலர் எடுக்கிறோம். எடுத்தோடனே கையில் ஒரு 100 ரூபாயோ அல்லது நம்மளுடைய கேஜெட்டில் இப்போ இருக்கிறதுல ஜிபேயில் அமௌண்ட் இருக்கா என்ன செக் பண்ணிக்கிறோமா இல்லையா, பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்கா, இன்னும் ஒரு இடத்துல வண்டி நின்று போச்சு அப்படின்னா பே பண்ணுறதுக்கு, அல்லது கையில் காசு எடுத்துக்கிறோம், ரொம்ப தலை சுற்றுற மாதிரி இருக்குது, ஒரு டீ சாப்பிட்ணும் காஃபி சாப்பிட்ணுன்னா கையில் ஒரு 50 ரூபா 100 ரூபா, இதெல்லாமே முன்னெச்சரிக்கை. நம்ம அதுக்காக தலையை சுற்றுன்னு எதிர்பார்க்க போகிறதில்ல, வண்டி பஞ்சர் ஆகிடும்னு எதிர்பார்க்க போகிறதில்ல. இதெல்லாம் முன்னெச்சரிக்கைகள், நடக்கலாம் நடக்காமலும் இருக்கலாம். அந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் மேஷராசியில் பிறந்த நம்முடைய வாழ்க்கையில் அஸ்வினி பரணி கிருத்திகை நட்சத்திரங்களில் பிறந்த நமக்கு ஏதாவது நடக்குமா, நல்லது நடக்குமா? ஏதாவதுன்னா நம்ம வாழ்க்கையில் நல்லது தானே நம்ம நினைப்போம். கெட்டது நடக்கலாம், நடக்காமல் இருக்கலாம், அதை பற்றி நம்ம நினச்சிட்டே இருக்க மாட்டோம். என்னென்ன நல்லது நடக்கும், எப்போ நடக்கும்? ஏன்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த முதல்ல நம்ம சாதாரணமாக பொதுவாக மேஷ ராசிக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா மேஷ ராசிக்கு இதை 3 பிரிவாக பிரிச்சுக்கலாம். ஒன்று ராசி அப்படின்னு பார்க்கலாம், அடுத்தது நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கலாம். இதற்கடுத்துக்கு நம்ம எப்படி மேன்மைப்படுத்திக்கணும், என்ன நடக்கும், அதற்கு நம்மை நாம் எப்படி மேன்மைப்படுத்திக் கொள்ளலாம், அல்லது எந்த பூஜை செய்யலாம், அல்லது எந்த தெய்வத்தை வணங்கலாம், அல்லது ஏதாவது பரிகாரம் செய்ய முடியுமா? இந்த 3 விதங்களை வாழ்க்கையை நம்ம உயர்த்தியே ஆகணும். இன்னைக்கு இருக்கிற மாதிரி செலவு நாளைக்கு கிடையாது. இன்னைக்கு பெட்ரோல் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பெட்ரோல் வந்து கிட்டத்தட்ட ஒரு 80 ரூபான்னா இன்னைக்கு 90 ரூபாய் ஆயிடுது. அதே மாதிரி தான் ஒவ்வொன்றுமே பருப்பு விலைகள் எல்லாமே வளர்ந்து கொண்டிருக்கு. நாமும் வளர வேண்டும் இல்லையா? 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சேலரி இப்போ கிடையாது. இன்னும் 10 வருஷம் கழிச்சு அந்த சேலரியும் அன்றைய செலவுகளையும் நாம் ஈடுகட்டுவதற்காக நாம் நிச்சயமாக நம்மை வளர்த்து கொள்ள வேண்டும். அதற்கு என்ன வழி? ஒரு பக்கம் படிப்பு, நான் முதல்ல சொன்ன மாதிரி கட்டத்தில் ஏதாவது வழி இருக்கா அப்படிங்கிறத நாம் இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம்.
முதல்ல மேஷ ராசி அப்படின்னா ராசியினுடைய அதிபதி செவ்வாய், அந்த ராசியிலே உச்சம் பெறக்கூடியவன் சூரியன். இது ரெண்டையும் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நமக்கு உதவக்கூடியவர்களில் முதல்ல உச்சம் படக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னா மேஷத்திற்கு செவ்வாயும் அந்த இடத்திலே உச்சம் பெறக்கூடிய சூரியனும், இவர்கள் ரெண்டு. மூன்றாவது இன்னொன்று இருக்கு, அந்த மேஷத்திலே நீச்சம் பெறக்கூடிய சனீஸ்வரன், இது மூன்றாவது. அடுத்தது நமக்கு 1 5 9, ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு. இந்த கிட்டத்தட்ட செவ்வாய், சுக்கிரன், சூரியன். ஏன்னா இரண்டாம் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரியன், 2க்கும் 7க்கும் அதிபதி சுக்கிரன். ஏன்னா 7 அப்படிங்கிறது மனை வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறது. ஸோ சூரியன், செவ்வாய், சுக்கிரன், குரு, இந்த 4 பேர் மெயினாக நாம் எடுத்துக்கணும். இதில் நமக்கு மேஷம் அப்படின்னு அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரங்கள். இப்போ அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உரிய அதிபதி யார் அப்படின்னு பார்த்தா அஸ்வினி மகம் மூலம் கேது, கேதுவின் காலடா நம்ம இருக்கோம். அதனால கேது திசையில தான் நம்மளுடைய வாழ்க்கை ஆரம்பிக்கிறது. நம்ம ஹிந்து கல்ச்சர் பிரகாரம், நம்முடைய ஹிந்து மித்தாலஜி பிரகாரம் என்னன்னா, நம்ம பூர்வ ஜென்மத்திலேருந்து நம்ம தொடர்றோம். நம்மளுக்கு நல்லா தெரியும் அது. அதை பற்றி நம்ம நிறைய வீடியோக்கள் பேசியிருக்கோம். பூர்வ ஜென்மம்னா என்ன, அது எப்படி இருக்குது, அது எப்படி தொடரணும், அது எந்த கட்டத்தில் எந்த இடத்துல வளருது, இதெல்லாம் நிறைய காணொலிகள் நம்ம முன்னாடி பேசியிருக்கோம். அதனால் அந்த பூர்வ ஜென்ம கண்டினியூவேஷன் தான் நம்ம நம்புகிறோம். அந்த கண்டினியூவேஷன் அதனால தான் கேது திசையில் செல்லு போக இருப்பு அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ நம்மளுடைய ஆரம்பிக்கிறது கேது திசை. கேது திசையில் 7 வருஷம் இருக்கலாம், அல்லது குறைச்சலாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அதற்கு அடுத்து நம்மளுடைய வாழ்க்கையை நகர்த்தக்கூடியது சுக்கிர திசை. சுக்கிர திசை நம்ம சின்ன வயசுலேயே போயிடுறது. சுக்கிரன், அதாவது இரண்டாம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் ஒருவனுக்கு, அதாவது மேஷராசி காரர்களுக்கு எந்த இடத்தில் இருக்கலாம்? ஏன்னா மேஷத்திலே அஸ்வினி மகம் மூலம் கேது திசை, பரணி பூரம் பூராடம் சுக்கிரன். ஸோ அஸ்வினிக்கும் பரணிக்கும் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய திசை நம்ம கிட்டத்தட்ட ஜாலியாக இருக்கலாம். ஆனால் அந்த நம்ம நினைவு நல்லா என்ஜாய் பண்ணுற வயசில் 22 வயசுக்குள்ளே சுக்கிர திசை முடிஞ்சு போயிடும். சரி சார், அடுத்தது நம்மை காக்கக்கூடிய திசை என்ன? ஏன்னா நமக்கு வாழ்க்கை அப்படிங்கிறது 40லேருந்து 65 70 வயசுக்குள்ளே தான். சில பேர் நினைக்கிறாங்க 50 வயசுக்குள்ளேன்னு, அப்படின்லாம் இல்லை. ஏன்னா 70 வயசு வரைக்கும் நம்ம திடகாத்திரமாக இருந்தே ஆகணும். இன்னும் நான் சொல்லுவேன் 80 வயசு வரைக்கும்னு சொல்லுவேன். ஏன்னா 60 வயசு வரைக்கும் நம்ம எதை பற்றியுமே கவலைப்படாமல் நம்ம உடம்பு நன்றாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் நம்ம எதிர்த்து போராடக்கூடிய மனப்பக்குவங்கள்லாம் நிறைய வரும். எதை செஞ்சாலும் பார்த்துக்கலாம். சிங்கத்தினுடைய வாயில் கையை விட்டால் கூட நம்ம எடுத்துக்கலாம், குகைக்குள்ளே போனால் கூட நம்மளால் மீண்டு வர முடியுங்கிற தைரியம் இருக்கும். அந்த தைரியம் கொஞ்சம் குறைஞ்சிரும். ஏன்னா நம்மளுடைய பார்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மெக்கானிக்கல் தானே இது, அந்த மிஷின்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக டிட்டரேட் ஆகும். அதனால இந்த 60 to 80, so 30 to 80 இருக்கக்கூடிய தசை நமக்கு எந்த தசை வலுவாக இருக்குது முதல்ல நம்ம பார்க்கணும்னா அஸ்வினி. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அஸ்வினி மக்க மூலம் கேது தசை 7 வருஷம், அதில் பேலன்ஸ் போக 3-4 வருஷம் இருக்கும். அடுத்தது வரக்கூடியது சுக்கிரதசை. இந்த சுக்கிரதசை 20 வருஷம் இருக்கும் சார். இந்த 20 வருஷம் சுக்கிரதசை கடந்துருத்துனா அப்ராக்சிமேட்டாக சுக்கிரன் வலுவான இடத்தில் ஒருவனுக்கு இருப்பானே ஆனால், சார் வலுவான இடம்னா என்ன சார், அதை முதல்ல சொல்லுங்களேன் அப்படின்னா 1 4 7 10 அல்லது 1 5 9 திரிகோணங்கள் கோணங்கள் 4 மூலைகள் இந்த இடத்துல கிரகம் இருந்து 1 4 7 10 லக்னாதிபதி லக்னமாக இருந்து மேஷ லக்னம் மேஷ ராசியாக இருக்கக்கூடியவன், மேஷ லக்னமாக இருக்கக்கூடியவன் லக்னாதிபதி செவ்வாய் 1 4 7 10 இருந்து, அடுத்தது சுக்கிரன் இரண்டாம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் நல்ல திசையில் இருந்தானேயானால் நமக்கு முதல் 20-25 வருடங்கள் கவலை இல்லாமல் ஓடிடும். இதில் யாராவது வீக்கு 3 6 8 12 இடங்களில் இருந்தோ அல்லது மூன்றாம் வீட்டுக்குடையவன் 3 6 இருந்த புதன், அதெல்லாம் நாம் அப்புறம் பார்க்கலாம். இப்போ சுக்கிரன் இல்லை, ஏன்னா சுக்கிரன் வந்து தெளியறதுக்குள்ளே நம்ம வந்து 25 வயசு ஆகிடும், ஐதர் மேரேஜ் ஆகிடும் அல்லது மேரேஜுக்காக பார்த்துட்டு இருப்பாங்க. குருவனுடைய பார்வை எப்படி இருக்கோ அதன் பிரகாரம் மேரேஜ் ஆகும். அடுத்தது வரக்கூடியது சுக்கிரனுக்கு அடுத்து சூரியனுடைய திசை. சூரியனுடைய திசை என நம்ம வீட்டுக்கு மேஷத்திற்கு உச்சமாக இருக்கக்கூடியவன் சூரியன். மேஷத்திலே உச்சம் பெறக்கூடிய சூரியன் மேஷ ராசிக்கு உச்சமாக இருந்தால் அந்த சூரியனுக்கு நல்ல அந்த அடுத்த 6 வருடம் ரொம்ப பளபளன்னு இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த சூரியசை நம்ம வலிமை இருக்குது, எதையும் எதிர்கொள்ள வேண்டிய சக்தி இருக்குன்னு கடந்து போயிடலாம். அதற்கடுத்து வரக்கூடியது 10 வருடங்கள் சந்திரன் திசை. ஸோ 20 26 26 மொத்தம் 36 வருடங்கள் ஓடிடுறது. கிட்டத்தட்ட சந்திர திசையெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகுது. மேஷராசி ராசியில் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனோட சந்திரனோ அல்லது அந்த இடத்துல பௌர்ணமியில் பிறந்த பௌர்ணமிக்கு அருகில் பிறந்தவனாக இருந்தாலும் 7 அப்படின்னா என்ன அர்த்தம்? சூரியனுக்கு எதிரில் நமக்கு கிட்டத்தட்ட நல்ல 1 4 7 10 அதிபதியாக இருந்து 1 5 9 அதிபதியாக இருந்தால் சந்திரனுடைய திசை நமக்கு நன்றாக அமையும். சரியா? அது குருவனுடைய பார்வை இருக்குது, சனியனுடைய பார்வை இருக்குது. இதற்கு அடுத்து நமக்கு வரப்போகிறது கிட்டத்தட்ட செவ்வாய் திசை. ஏன்னா 26 மொத்தம் 36 கிட்டத்தட்ட 40 வருடங்கள் நமக்கு போயிடுறது. இந்த 40 வருடங்களுக்குள்ள நம்மளால் முயற்சி முயற்சி முயற்சின்னு ஒரு லெவலில் நம்ம வந்து உட்காந்துடுறோம். அப்போ வந்து செவ்வாய் திசை நம்மளுடைய ராசி அதிபதி திசை, மேஷ ராசிக்கு அதிபதியான செவ்வாயினுடைய திசை நமக்கு வந்தால் நிச்சயமாக அந்த செவ்வாய் ஒரு நல்ல இடத்தில் இருப்பானேயானால் நமக்கு வீடு மனை வாகனம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. இன்னொன்று எழுதி வச்சுக்கோங்க, மேஷராசி அதிபதி மேஷ ராசியில் இருந்தானேயானால் அல்லது 7ஆம் வீட்டிலோ அல்லது 4ஆம் வீட்டிலோ இருந்தானேயானால் குருவால் பார்க்கப்பட்டானேயானால் இந்த செவ்வாய் 4ஆம் வீடுன்னா அது சந்திரனுடைய வீடு கடகம். அந்த கடகம் அந்த இடத்துல குரு இருந்தோ, கடகத்திலே குரு உச்சன், செவ்வாய் நீச்சம், ஆனால் குருவால் பார்க்கப்பட்டு அந்த நீச்சமான செவ்வாய் கடகத்தில் இல்லாமல் ஏழாம் வீட்டில் இருந்தாலும் குருவால் பார்க்கப்பட்டாலும், ஏழாம் வீடு குருவனுடைய வீடு இல்லை, ஏழாம் வீடு சனி உச்சன வீடு இருந்தாலும் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நமக்கு வீடு, மனை, வாகனம் அமையக்கூடியது வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை முதல்ல குறித்து வச்சுக்கோங்க. 40 வயசுக்கு மேலே கிட்டத்தட்ட நிச்சயமாக செவ்வாய் நமக்கு அதிகமாக இருந்தால், நல்ல நிலையில் இருந்தால் செவ்வாய் திசை நமக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும் சார். அந்த சந்தர்ப்பத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு எஸ்பெஷலி அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள், ஏன்னா கேது திசை, கேது ஞானமோட்சக்காரகன், அந்த கேதுவுக்கு வேண்டியவன் தான் செவ்வாய். ஏன்னா அந்த வீட்டுக்கு அதிபதி, அந்த வீட்டுக்கு உடையவன், இரண்டு பேரும் இருக்கக்கூடியது. அதனால் செவ்வாயில் நமக்கு வெளிநாடு செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கும் வெளி மாநிலம் செல்வதற்கும் ஒரு பொலிட்டீஷியனாக இருந்தான்னா ஒரு சின்ன லெவல்லேருந்து மேல் லெவல் அந்த 7 வருஷத்துக்குள்ளே ஒரு நல்ல பதவியை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. இதற்கு அடுத்து இருக்கக்கூடியது ராகு தசை, அதற்கு அடுத்து இருக்கக்கூடியது புதன் தசை, குரு தசை. ஒரு மனிதனுக்கு ராகு 3, 6, 12 இருந்தானேயானால் தனியாக இருந்து, அல்லது ராகு சனியினால் பார்க்கப்பட்டு செவ்வாயோடு சேரும் போதெல்லாம், ஏன்னா செவ்வாய் நமக்கு ராசி அதிபதி, லக்னாதிபதி, மேஷத்தினுடைய அதிபதி, செவ்வாயோடு சேரும் போதெல்லாம் நமக்கு அந்த 16 18 வருடங்களில் நிச்சயமாக ஒரு 3-4 வருடங்கள் எடுத்துருங்க. ஏன்னா சொபுக்தின்னு சொல்லுவாங்க, முதல் 2.5-3 வருடங்கள் 18 வருடங்களில் போயிடும். அந்த சொபுக்தி போது அதிகமாக நம்மளால் எந்த விதமான நற்பலனையும் எதிர்பார்க்க முடியாது, எந்த ஒரு இதுவுமே அந்த பலன் போயிடும். 15 வருடங்களில் நிச்சயமாக ஒரு உச்சத்தை தொடுவதற்கான ராகு நல்ல நிலையிலிருந்து, ராகு பார்க்கப்படுவ இடங்கள் நன்றாக இருந்து, 4ஆம் வீட்டை ராகு பார்க்கப்படுமாக இருந்தால் நமக்கு நிச்சயமாக மேஷ ராசி அதிபர்களுக்கு, மேஷ ராசியை கொண்டவர்களுக்கு, அஸ்வினி நட்சத்திரத்தை கொண்டவர்களுக்கு நல்லதொரு ஏற்றமும் மாற்றமும் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அமைஞ்சிருக்கும். ஸோ இதை நாம் பயன்படுத்திக்கணும். எப்படி சார் பயன்படுத்திக்கிறது? நம்மகிட்ட ஒரு 1000 ரூபா வருது அல்லது லட்ச ரூபா வருதுன்னா அந்த லட்ச ரூபாயை செலவு பண்ணாமல் ஃபுல்லாக நமக்கு தேவை நிறைய இருக்கும். வெளிநாடு போகணுன்னு ஆசை இருக்கும், நிறைய வீட்டுக்கு ஃபர்னிச்சர் வாங்கி போடணுன்னு ஆசை இருக்கும். இதற்கெல்லாம் ஒரு 60% சேமித்து செலவு செய்துவிட்டு ஒரு 40%, ஏன்னா அப்போ நிறைய வருமானம் வரக்கூடியதாக நமக்கு அமைந்திருக்கும். யாருக்கு? மேஷராசிக்காரர்களுக்கு. அந்த வருமானத்தை நாம் புத்தி யூஸ் பண்ணி ஒரு லேண்ட் வாங்கி போடுறது அல்லது ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் போடுறது, ஒரு ஷேர் நல்ல யோசித்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் எதில் இருக்கோ அதில் நம்ம போட்டு வைத்தோமேயானால் நிச்சயமாக அது மல்டிப்ளை ஆகிட்டே இருக்கும், ஊர்ந்து கொண்டே இருக்கும். அந்த ராகுவனுடைய திசை ஊர்ந்து கொண்டே இருக்கக்கூடியது, விவரித்து கொண்டே விரிவாக்கம் செய்து கொண்டே இருக்கக்கூடியது. அதனால் மேஷராசிக்காரர்களுக்கு ராகு திசை வருவது, ராகு ஒரு நல்ல இடத்திலிருந்து செவ்வாய் நல்ல இடத்திலிருந்து குருவாக பார்க்கப்பட்டால் நமக்கு அதிபதித்துவம் அதிகமாக இருக்கிறது. நாம் நினைத்த காரியத்தை சாதிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். அடுத்தது குரு திசை. முதல்ல 40 வருஷம் போயிடுத்து, 40 20 60 வருஷம் போயிடுத்து, கிட்டத்தட்ட 60 வருடம் 70 வருடத்துல தான் குரு திசை நமக்கு வருது. சாரி, 65 வயசுக்கு அப்புறம் 70 வயசுல குரு திசை வந்தாலுமே செவ்வாய் உச்சனாக இருக்கக்கூடியது அல்லது செவ்வாய் ஆட்சியாக இருக்கக்கூடியது மேஷ ராசிக்காரர்களுக்கு, அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இது மிக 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 நன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். அதுவும் குரு 1 4 5 7 9 10ஆம் இடங்களில் இருக்கக்கூடிய குரு, அல்லது மூன்றாம் இடத்திற்கு 3க்கும் 6க்கும் அதிபதியானவன் 8ஆம் இடத்தில் இருந்தாலும் சரி, இப்போ ஒரு ராசிக்கு 3க்கு விருச்சிக துலா ராசின்னு எடுத்தோம்னா 3க்கும் 6க்கும் அதிபதியானவன் குரு. அந்த குரு 8ஆம் இடத்தில் போகும்போது துலா ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியது. அந்த மாதிரியான பலன் இப்போ நமக்கு வந்து மேஷத்துக்கு எடுத்தோம்னா 3க்கும் 6க்கும் அதிபதியானவன் புதன். அந்த புதன் 8ஆம் இடத்தில் வரும்போது 8ஆம் இடம் மறைவிட ஸ்தானம் என்றாலுமே நமக்கு பலனை தரக்கூடியது. அந்த மாதிரி குரு நமக்கு 1 4 5 7 9 10ஆம் இடங்களில், 10 வேண்டாம் 9ஆம் இடம் வரைக்கும் இருந்தார்னா அப்படிப்பட்ட குரு திசை நமக்கு க்ஷீணத்தை தராது. அதாவது என்னன்னா மருத்துவ செலவுகளை குறைக்கும். யாருக்கு? நிச்சயமாக மேஷராசிக்காரர்களுக்கு குரு 70 வயசுக்கு வந்தாலும் குரு நல்ல இடத்தில் இருந்தாரே ஆனால் மருத்துவ செலவுகள் குறையும். ராகுவோடு சேராத குரு, குருவின் ராகுவால் பார்க்கப்படாத குருவாக இருந்தால் மருத்துவ செலவுகள் குறையும். நாம் நினைப்பவை நடக்கும். அதுவும் புதன் நல்லவனில் இருந்தால் நமக்கு வருமானமும் வரும். அது தவிர நான் முதல்லயே பார்த்தோம், செவ்வாய் திசை நமக்கு சனியே நமக்கு 7ஆம் வீட்டில் இருந்தாலோ அதாவது உச்சத்தில் இருந்தாலுமே நம்முடைய அந்த சனி திசை வரும்போது நமக்கு சில இழப்புகள், நம்மை சேர்ந்தவர்களோ நமக்கு தெரிந்தவர்களோ நண்பர்களோ இழப்பு நமக்கு காதில் கண்ணில் படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. இதெல்லாம் தவிர்த்து நமக்கு இன்னொரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும். சார், இதெல்லாம் எனக்கு சாதாரணமாக நடக்கக்கூடியதுன்னு சொல்லிட்டு இதுக்கு நான் ஏதாவது அப்கிரேட் பண்ணிக்கணுமா, என்ன நான் என்ன முன்னிலைப்படுத்திக்கணும்? ஃபஸ்ட்டு நாம் பார்க்கக்கூடியது முதல்ல மேஷராசிக்காரர்களுக்கு செவ்வாய். அந்த செவ்வாயில் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடியது சில பேருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இஷ்ட தெய்வம் இருக்கும், குலதெய்வம் இருக்கும். தயவு செய்து இஷ்ட தெய்வத்தை குலதெய்வத்தை வணங்கி வருதல் ரொம்ப மிக மிக ஏற்றத்தை தரக்கூடும். அதுலேயும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் அந்த செவ்வாய் ஏற்றம் தரக்கூடியவன். அதனால் திருச்செந்தூர் அல்லது மலை மேல் இருக்கக்கூடிய முருகனுடைய தலத்திற்கு சென்று ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 நாழிகை 3 நாழிகை பொழுது அங்கே இருந்து 2-3 மணி நேரம் அங்கே செலவழித்து விட்டு வருது என்பது மிக மிக மேன்மையை தரக்கூடும். அடுத்தது செவ்வாய்க்கு உகந்ததானவன் நரசிம்மன். நரசிம்மன் லக்ஷ்மியோடு சேர்ந்த நரசிம்மனை 2ஆம் வீட்டுக்குடையவன் சுக்கிரன். அந்த 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடியவன் 9ஆம் வீட்டுக்கு அதிபதியானவன் குரு. இரண்டுக்குமே அதிபதி லக்ஷ்மி. லக்ஷ்மியோடு இருக்கக்கூடிய நரசிம்மனை நாம் சென்று வணங்கி வருதல், ரெகுலராகவே வணங்கி வருதல் நமக்கு மிக மிக மேன்மையை தரக்கூடும். மூன்றாவது அம்பாள், அதாவது எந்த அம்பாளாக இருந்தாலும் பரவாயில்ல, அம்பாள் தாயார் நாம் வணங்கி வருதல் அப்படிங்கிறது என்ன, பெண்ணுக்கு தான், நம்முடைய அம்மாவுக்கு தான் நம்மளுடைய மன கஷ்டத்தை எல்லாம் சொன்னால் கூட ஏற்றக்கூடிய பண்பு இருக்கும். அப்படிப்பட்ட தாயாரை நாம் வணங்கி வருதல். அம்மன்னு சொன்னோம்னா திரௌபதி அம்மன்லேருந்து எல்லா அம்மனையும் நமக்கு இஷ்ட தெய்வமாக அல்லது குல தெய்வமாக விளங்கக்கூடிய அம்மனை நாம் சென்று வணங்கி, அல்லது இப்போல்லாம் நாம் என்ன செய்யலாம்னா ஒரு ஃபோட்டோவை கேட்ஜெட்டில் நம்ம ஃபோனில் வச்சுக்கலாம், செல்ஃபோனில் வச்சுக்கலாம், கையில் பர்ஸில் வச்சுக்கலாம். அதை எடுத்து நமக்கு ஒரு சின்ன சந்தர்ப்பங்கள் வரப்போது அதை பார்த்து பார்த்து தெளிவு பெறுதல் என்பது ரொம்ப நல்லது. ஒரு கையெழுத்து போடுறோம் சார், ஒரு லோன் வாங்குறதுக்கு கையெழுத்து போடுறோம்னா கூட அந்த நம்முடைய அம்மாவை ஃபோட்டோ எடுத்து பார்க்குற மாதிரி அந்த தெய்வத்தினுடைய ஃபோட்டோவை எடுத்து பார்த்து நாம் சைன் பண்ணுவது என்பது நமக்கு மேன்மையை தரக்கூடியது மேஷராசிக்காரர்களுக்கு, அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.